வணக்கம் மிஸ்டர் வெங்கடேஷ்.
வணக்கம் சார்.
Vijay farm முகவரி சொல்லுங்களேன்.
Vijay Farms நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் Thirunandhipuram வில்லேஜில் இருக்குங்க. விழுப்புரத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளோட பண்ணை அமைஞ்சிருக்குங்க. இது இதில் என்னென்னா, நமக்கு வந்து கறிக்காக ஆடு வளர்க்குறோம் அப்படின்னா அந்த குட்டிங்க நம்மக்கிட்ட பிறக்கிற குட்டிங்க வந்து எவ்வளோ வெயிட் கெயின் வளருது அப்படிங்கிறது உங்களோட லாபத்தை டைரெக்டாக தீர்மானிக்கிற ஒரு விஷயங்கிறதுனால தான் நம்ம வந்து கலப்பினத்தை நம்ம என்கரேஜ் பண்ணுறோம். இப்போ கலப்பினம் போயர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கன் ப்ரீடு, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ப்ரீடு. நம்ம வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபா போட்டால் தான் ஒரு போயர் கெடாவை உங்களால் நல்ல போயர் கெடாவை வாங்க முடியும்.
ஓகே.
இப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு கெடாவை போட்டு நீங்கள் போயரையே நீங்கள் வளர்த்து கறிக்கு விற்றீங்கன்னா கறிக்கு வந்து நம்ம அந்த ரேட்டுக்கு விற்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு இருபத்தஞ்சு பெட்டைக்கு ஒரு கெடா அப்படிங்கிற ரேஷியோவில் நம்ம போயரையும் இந்த அஜ்மீரி ஆடையும் கலப்பினம் பண்ணுறோம். நம்ம சொல்கிறது ஃபஸ்ட்டு சாய்ஸு அஜ்மீரி, ரெண்டாவது சாய்ஸு தலைச்சேரி சொல்கிறோம் இல்லைங்களா. அதில் இந்த அஜ்மீரி ஆடு இப்போ நம்ம ஹீட்டில் இருக்குது. இது நம்ம வந்து ஒரு சுத்த போயர், அதாவது ஃபுல் பிளட் போயர் கூட நம்ம வந்து கலப்பினம் பண்ணுறதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ம்
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடு ஹீட்டில் இருக்குது. இதனோட ஹீட் சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அருண் வாப்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நீ நீ நவுந்துரு நீ நவுந்துரு நீ நவுந்துரு.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதனோட டிஸ்சார்ஜ் நீங்கள் பார்க்குறீங்க.
ஆ
இந்த மாதிரி டிஸ்சார்ஜ் இருக்குது. இதுதான் வந்து ஹீட் சிம்டம். இப்போ இதை வந்து நம்ம மேனுவலாக பார்த்தோன்னா நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். அதனால் வந்து நம்ம அந்த டீசர் பக்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஏப்ரன் கட்டிட்டு கெடாவை விட்டு பார்த்து கண்டுபிடிப்போம் நம்ம.
ஓகே.
இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஹீட்டில் இருக்கிற ஆடுங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு தேங்காய் எண்ணெய் மாதிரி தெளிவான ஒரு திரவம் வர்றது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் ஒரு முறை நம்ம கிராசிங் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு டுவெல் ஹவர்ஸ் கழிச்சு ஒரு இல்லை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒயிட் கலர் டிஸ்சார்ஜாக மாறும். அந்த டைமில் ஒரு டுவெல் ஹவர்ஸ் கழிச்சு இன்னொரு முறை கிராசிங் பண்ணும்போது அது கன்ஃபார்மாக செனை பிடிக்குது, அதை உறுதி பண்ணுறோம். ப்ளஸ் அந்த ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுற திறனை வந்து நம்ம அதிகப்படுத்துகிறோம். இப்போ வந்து நம்ம என்ன தான் ரெண்டு குட்டி போடுற ப்ரீடாக இருந்தாலும் ஒரே முறை கிராசிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ட்வின்ஸ் அண்ட் ட்ரிப்ளெட்ஸ் கிடைக்கிறது கம்மியாக இருக்கும். அதே நீங்கள் ரெண்டு முறை ஒரு டுவெல் ஹவர்ஸ் கேப்பில் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அந்த ட்வின்ஸும் அதிகமாக இருக்குது, கன்செப்ஷன் ரேட்டு அதிகமாக இருக்கும்.
ஓகே
இப்போ நம்ம வந்து இப்போ இந்த ஆடு ஹீட்டில் இருந்தால் மட்டும்தான் கெடா கிராஸ் பண்ணோம். நம்ம இதை வந்து ஒரு டீசர் பக்கம் வச்சு நம்ம கண்டுபிடிச்சி நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே.
இதை வந்து நம்ம வந்து நம்ம ஃபுல் பிளட் போயர் கூட கிராஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஃபுல் மெகாவாட் வந்து அதுக்காக ரெடியாக இருக்கிறார் இப்போ கிராஸ் பண்ணுறதுக்காக. ஒன்ஸ் அது ஹீட்டில் இருக்குது அப்படின்னா அது கிராஸ் பண்ணிவிடும். நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க.
இது ஆடு ஹீட்டில் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு வேலையாக டெய்லியும் பண்ணணுங்களா எப்படிங்க?
ஆமாங்க, அது வந்து டீசர் பக்ஸு.
அதாவது சார், இந்த வீடியோவில் இந்த ஆடுகளை எப்படி நீங்கள் இனச்சேர்க்கை செய்கிறீங்க? ஏன்னா நிறைய நண்பர்களுக்கு கேள்விகள் இருக்குது. போயர் ஆடு வந்து இவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது, எப்படி வந்து ஒரு தலைச்சேரியோ இல்லை அஜ்மீரிக்கோ இது கிராஸ் பண்ண முடியும், இது வந்து சாதாரணமாக கிராஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு பரவலான கருத்து இருக்குது.
ஆமாம் சார்,
இதை பற்றி உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள்.
ஆமாம் சார். போயர்ன்றது வந்து ஒரு பெரிய ப்ரீடு, கொஞ்சம் லார்ஜ் சைஸ்டு ப்ரீடு.
நம்ம நாட்டு ஆடுகளோடலாம் கண்டிப்பாக அதை நம்ம கிராஸ் பண்ணுறது ரொம்ப சிரமம். போயர் கலப்பினங்களை வேணால் நாட்டு ஆட்டில் கிராஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம அதுக்காக தான் நம்ம ஷிரோஹி, அஜ்மீரி அல்லது தலச்சேரி இந்த மாதிரி ப்ரீட்ஸ் எல்லாம் வந்து தாராளமாக கிராஸ் பண்ண முடியும், தாங்கும். அதே மாதிரி ஒரு கெடா வந்து நீங்கள் இது இந்த நூற்றி நாற்பது கிலோ இருக்குது இந்த கெடா. இந்த நூற்றி நாற்பது கிலோவுடைய வெயிட்டையும் அது மேலே போட்டு அது அழுத்தாது. ஒரு நல்ல கெடாவாக இருந்தால் அதனோட eighty to ninety percent of the வெயிட்டை வந்து அதனோட பின்னங்காலில் அது போட்டுக்கிட்டு ஜஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் அளவுக்கு தான் அது ஃபீமேலுக்கு அது பாஸ் ஆகும். ஒரு நல்ல கெடாக்கு மவுண்ட் பண்ணும்போது பின்காலில் தான் அதனோட லோடை கொடுக்கும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஹைட்டு வித்தியாசம் வந்துச்சுன்னா பிரச்சனை வரும். அது வந்து ஹைட் ரொம்ப அதிகமான, இது வந்து ஷிரோஹி வந்து ஒரு டாலான ப்ரீடு, Boer வந்து குட்டையான ப்ரீடு.
Okay
ஆனால் வந்து நீட்டான கெடா இருக்கிறதுனால அது கிராஸ் பண்ண முடியும். இருந்தாலும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். அதாவது இந்த போயர் இந்த மாதிரி ஹைட்டு டால், இந்த ஜமுனாபாரி, சோஜத்து, பீட்டலு, ஷிரோஹி இந்த மாதிரியான ப்ரீடோடெல்லாம் கிராஸ் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு ஸ்டெப் லெவல் டிஃப்ரென்ஸ் வச்சு நம்ம கிராஸ் பண்ணுறோம். அது எப்படி பண்ணுறோங்கிறத பார்க்கலாம் வாங்க.
okay
இப்போது இந்த லெவல் வந்து இது பார்த்திங்கன்னா இந்த பெட்டாடு வந்து அதனுடைய இந்த பள்ளத்தில் நிற்கிற மாதிரி வச்சுட்டு கெடா வந்து நம்ம அங்கே மேட்லேருந்து பண்ணால் ரொம்ப ஈஸியாக அதால் கிராஸ் பண்ண முடியுது.
ஓகே ஓகே
நல்லா நகராமல் பிடிச்சிங்க பெரியவர் முடிஞ்ச அளவுக்கு. அங்கே இப்போ நம்ம மெகாவாட் வந்துட்டுருக்காரு.
ஓகே ம் பொதுவாக எந்த நேரத்தில் சார் இனச்சேர்க்கை பண்ணுறது பெஸ்ட்டு? இல்லை ஹீட்டுக்கு வந்த உடனே பண்ணுறதா எப்படி?
கால் அதாவதுங்க ஹீட்டு வந்து மோஸ்ட்லி ஹீட் சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரத்தில் தான் நல்லா அதிகமாக காமிக்கும். ஃபீமேல்ஸ் வந்து ப்ராமினெண்ட்டாக தெரியும்.
ஓகே
அதுலேயும் ஏர்லி மார்னிங்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மற்ற ஆடுகள்லாம் அமைதியாக படுத்துகிட்டு இருக்கிற நேரத்தில் இது மட்டும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். யூரின் ஃப்ரீக்வெண்ட்டாக போவோம், கெடாவை பார்த்து கத்திக்கிட்டு இருக்கோம், கெடாவங்கெல்லாம் இந்த ஆடை பார்த்து கத்திக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்மளால் கிளியராக கண்டுபிடிக்க முடியும் ஏர்லி மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா.
ஓகே
இப்போ இதை வந்து நம்ம வந்து இன்னும் கிளியராக கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம டீசர் பக்ஸ் வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து இந்த இது வந்து நம்ம வந்து மார்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிராஸ் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம்.
ஓகே ம்
இதை வந்து அதுக்கு வந்து சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாக இருக்கும்போது அது கிராஸ் பண்ணுறது சிரமமாக இருக்கும்.
ஓகே.
அதனால் நம்ம ஃபீடு போடுறதுக்கு முன்னால் கிடாவை நம்ம வந்து அது கிராசிங் பண்ணிடணும். நல்லா தள்ளி பிடிங்க பெரியவரை, பின்னால் பின்னால் தள்ளி பிடிங்க, ஏறும் ஏறும்போது தள்ளி பிடிங்க.
அடுத்தது ஒரு சில பேர் சொல்கிறாங்க இரண்டு முறை கிராஸ் பண்ணலாம், மூன்று முறை கூட கிராஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை ஒரு முறையே போதுங்கிறாங்க. உங்களுடைய அனுபவம் எப்படிங்க?
அதாவதுங்க இரண்டு முறை கிராஸ் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஒரு பன்னெண்டு மணி நேரம் இடைவெளியில் ரெண்டு முறை கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து அதனோட கன்செப்ஷன் ரேட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனோட இது பாருங்கள், செமன் பாருங்கள், செமன் வந்திருக்கு பாருங்கள்.
ஆ ஓகே.
வெளியில் இந்த மாதிரி வெளியில் வரணும். இது வந்துருச்சுன்னா இப்போ இது கிராசிங் ஆகிடுச்சுன்னு அர்த்தம்.
ம் ம் ஓகே.
இப்போ இது மாதிரி இது மாதிரி ஆகிற வரைக்கும் நம்ம இதை பண்ணணும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு யங்கான மேல் ஒன் இயர்லேருந்து ஒரு ஃபோர் இயர்ஸுக்கு உள்ளே இருக்கிற மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே கிராஸ் ஆகிடும்.
ம் ஆ
உங்களுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஒரே நேரத்தில் நீங்கள் ஒரு தடவை கிராசிங் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்லேயே திரும்ப மறுபடியும் இன்னொரு ஒரு ஒன் ஹவர்லேயே இன்னொரு முறை கூட கிராஸ் ஆகும். இப்போ இது வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு மேல் என்னும்போது அதனோட இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்.
ஓகே.
ஒரு கிராசிங்கு இன்னொரு கிராசிங்கு ஒரு அஞ்சு மணி நேரம் கேப் விட்டால் தான் அது கிராஸ் பண்ணும்.
உங்கள்கிட்ட நிறைய கிடாய்கள் இருந்தாலும், இளங்கிடாய்கள் இருந்தாலும், இந்த கிடாயை இப்போ தேர்வு செய்கிறதுக்கு இந்த பெட்டைக்கு காரணம் என்ன?
அதாவது இதனோட ஜெனட்டிக்ஸ் சார், ஜெனட்டிக்ஸு இப்போ நம்ம வந்து கெடா தான் வந்து ஒரு குட்டியோடைய வெயிட் கெயினை தீர்மானிக்குது.
ம்
அப்போ எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து ஒரு சூப்பர் டாப் குவாலிட்டி மேல் இருக்குது அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணணும்.
ம்
இப்போ ஒரே நேரத்தில் நிறைய ஆடு ஹீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னும் போது தான் ப்ரிஃபரன்ஸ் வரும். இப்போ இதில் இருக்கிறதுல இது பெஸ்ட்டு ஃபீமேலு, இதை பெஸ்ட்டு மேல் கூட கிராஸ் பண்ணலாம், அடுத்த இது அடுத்த பெஸ்ட்டு செகண்ட் குவாலிட்டி, இது அடுத்த மேல் கூட பண்ணலான்றதை நாங்கள் டிசைட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ இன்றைக்கி இந்த ஒரு ஆடு மட்டும்தான் ஹீட்டில் வந்து இருந்துச்சு. நான் எங்ககிட்ட இருக்கிறதுலே பெஸ்ட்டு மேலே வச்சு நான் கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறதுனால இது டாப் ஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம இதை யூஸ் பண்ணுறோம்.
ம்
இப்போ நீங்கள் இந்த கெடாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நூற்றி நாற்பது கிலோ உள்ள ஒரு கெடா.
ம்
இது வந்து இதனோட குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா அது பிறக்கும் போதே அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ பர்த் வெயிட்டில் பிறக்கும்.
ஓகே.
மூணாவது மாதத்துலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கிலோ வந்துடும். ஒன் இயர்லலாம் எழுபது கிலோ எண்பது கிலோ வந்துடுது.
ம்
இப்போ நம்ம அதையும் நம்ம போய் பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த கலப்பின குட்டிகள் இந்த மாதிரி அஜ்மீரில் கிராஸ் பண்ணும்போது கலப்பின குட்டிகள் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். ஏன்னா இப்போ இந்த அஜ்மீரி குறிப்பாக நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதனோட பால் கொடுக்குற திறன் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த போயரோடைய அந்த வெயிட் கெய்னிங் கெப்பாசிட்டி, அந்த ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோ அதிகமாக இருக்க அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகுது.
ம்
மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன் இயர்லேயே வந்து எழுபது கிலோ வரைக்கும் வெயிட் கெயின்லாம் வர்றது நம்ம ஃபார்மில் நம்ம ரொம்ப ஈஸியாக அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த வந்து ஒரு உங்கள் பண்ணையுடைய பொருளாதாரத்தில் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
வெயிட் கெயினுங்கிறது தான் முக்கியம்.
ஆமாம், அதான் முக்கியம். அதுதானே உங்களோட விலையை தீர் நிர்மாண தீர்மானிக்குது.
ம் ஓகே. எல்லா ஆடுகளுக்கும் அந்த வெயிட் கெயின்ங்கிறது வருதுங்களா? ஒரு சதவீதம் ரேஷியோ சொல்லுங்களேன். ஒரு பண்ணையில் இது போல் ஒரு தரமான கிடாய் இருந்து நல்ல பெட்டை ஆடுகள் இருக்கும் பட்சத்தில் ஒரு நூறு குட்டி ஒரு வருடத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அந்த நூறு குட்டியில் எத்தனை குட்டிகள் நீங்கள் சொல்கிற வெயிட் கெயின் வரும்?
அதாவது நீங்கள் கேட்குற கேள்வியில் பார்த்தீங்கன்னா பெட்டையாடுகளுடைய தரத்தை பேஸ் பண்ணி தாங்க. ஏன்னா கெடா வந்து ஒரு பக்கம் நம்ம ரொம்ப நல்ல சூப்பரான கெடா வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே ஃபீமேல் சைடும் வந்து ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணுது.
ம்
Fifty percent female side contribute பண்ணுறதுனால அந்த இனப்பெருக்க அந்த இனப்பெருக்கத்துக்கு நீங்கள் வாங்குகிற ஃபீமேலோட குவாலிட்டியில் நீங்கள் கவனம் செலுத்தணும்.
ம்
நீங்கள் சீப்பாக கிடைக்குதுன்றதுனால ஏதோ ஒரு அந்த அந்த ப்ரீட்ஸை வந்து நம்ம வாங்கிடாமல் உங்களோட பேரண்ட் ஸ்டாக் கலெக்ட் பண்ணும்போது நல்ல குவாலிட்டியான ப்ரீடு கொஞ்சம் ரெண்டு ஒரு ஒரு கூட கொஞ்சம் விலை தான் சொல்லுவாங்க. குவாலிட்டியான அனிமல் வாங்கணுன்னா வெயிட் அதிகமாக இருக்கும், விலை அதிகமாக சொல்லுவாங்க.
ம்
இருந்தாலும் நீங்கள் பேரண்ட் ஸ்டாக் வாங்கும்போது கொஞ்சம் பணம் கூடுதலாக கொடுத்தாலும் அதை நல்ல பேரண்ட் ஸ்டாக் வாங்கினீங்கன்னா இந்த ஆவரேஜ் வெயிட் கெயினே வந்து உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி ஒன் இயரில் எழுபது கிலோன்றது பண்ண முடியும். இருந்தாலுமே ஒரு ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நான் டாப் சைடில் ஒரு செவன்ட்டி கேஜி, லோவர் சைடில் ஃபிஃப்டி கேஜி, ஆவரேஜ் வந்து அறுபது கிலோ அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
ம் ஓகே. இந்த பெட்டையாடோடைய வயது என்னங்க?
இப்போ இந்த பெட்டை ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தடவை குட்டி போட்ட ஆடு. ஒரு ஆல் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மூணு மூணு வயசு, அந்த ரெண்டரை வயசு, மூணு வயசு, நாலு வயசு அந்த ரேஞ்சில் இருக்கிற ஒரு பெட்டையாடு.
ஓகே.
இது ஷிரோகி, ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய ஷிரோகி அஜ்மீரி பிரீடு.
சரி, ஒரு பண்ணையாளர் ப்ரீடிங் பண்ணுறாங்கன்னா இது போல் பெட்டையாடுகளை எவ்வளோ ஆண்டுகள் வச்சிக்க முடியும்?
இப்போ உங்களோட ஆடு வந்து நீங்கள் மோஸ்ட்லி வாங்குறவங்க ஒரு முறை குட்டி போட்ட ஆடுங்க ரொம்ப அதிகமாக வாங்குவாங்க. ஏன்னா ஒன்று அதுலேருந்தே அதனோட பீக்கு நல்லா பால் கொடுக்குற திறன் எல்லாமே நல்லா இருக்குன்றதுனால வாங்குவாங்க. அது குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சைக்கிள் எடுக்க முடியும் சார். ஒரு கோட்டோடைய நீங்கள் ஃபீமேல் நீங்கள் ஒரு ஒன் இயருக்கு ஒன் இயரோ அல்லது ஒன் இயருக்குள்ளேயோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா குறைஞ்சது பத்து இனப்பெருக்க சைக்கிள் உங்களால் எடுக்க முடியும்.
ம்.
நீங்கள் ஆடுகளை சரியாக பராமரிச்சிங்கன்னா, அதுக்கு சரியான நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டு ரெக்கார்டு மெயின்டெனன்ஸை ஒழுங்காக பண்ணி அதுக்கு எது ஹீட்டுக்கு வரலன்னா அதுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி ஹீட்டுக்கு வர வச்சு பண்ணோன்னா அந்த எட்டு மாதத்துக்கு ஒரு சைக்கிள் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக இம்பாசிபிள் இருந்தாலும் ஒரு பத்து மாதத்துக்கு ஒரு சைக்கிளில் நீங்கள் போட்டிங்கன்னா கூட அதனோட ஒரு பத்து வருஷம் ஒரு நீங்கள் ப்ரீடிங்கில் இருக்கும், ஆக்டிவாக இருக்கும்னு நம்ம சொல்லும்போது மினிமம் வந்து ஒரு டென் சைக்கிள்ஸ்லேருந்து ஒரு லெவன் சைக்கிள்ஸ் உங்களால் எடுக்க முடியும். அதனுடைய ஆயுள் காலம் ஒரு பதிமூணு வயசு இருந்தாலுமே அது ஒரு பத்து வருஷம் வரைக்கும் தான் அதனுடைய ஃபெர்டிலிட்டி, அந்த இனப்பெருக்க திறன்லாம் குறையாமல் இருக்குது. அப்படின்றதுனால நம்ம பத்து வருஷத்தை கணக்கில் வச்சுக்கலாம்.
இந்த கிடாவை இனப்பெருக்கத்திற்காக ஒரு மாதத்திற்கு எத்தனை தடவை பயன்படுத்தலாம் சார்?
நாங்கள் ஆல்மோஸ்ட் தினமும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு கிராசிங்காவது ஒரு நாளைக்கு நடந்துடும். அதனால் ஆல்மோஸ்ட் ஒரு குறைஞ்சது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி கிடாவாவது நம்ம யூஸ் பண்ணுவோம். இருபத்தஞ்சி கிராசிங்காவது நம்ம அதை யூஸ் பண்ணுவோம் சார்.
ம். அப்போ அந்தளவுக்கு இதுக்கு வந்து தீவனமும் சப்ளிமெண்ட்ஸும் அதுவும் நீங்கள் கொடுத்தாகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு அதுக்கு கொடுக்கணும். நம்ம ஃபீடிங் அண்ட் சப்ளிமெண்டேஷன் ரொம்ப முக்கியம்.
ம்.
வா வா
இதனுடைய பல்லை காமிக்க முடியுங்களா?
ஆ பார்க்கலாங்க. இது வந்து ஃபுல் டீத்து தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டுங்கிறதுனால இதனோட எட்டு பல்லு ஸ்டேஜ் தான் இது.
ஓகே ஓகே
நீங்கள் எட்டு பல்லு இது ஒன்று ஒரு ஒரு சிக்ஸ் இயர்ஸுக்கு மேலே இந்த மாதிரி எயிட் டீத் ஸ்டேஜில் இருக்குது. இது இதனால தான் உங்களுக்கு வந்து அதனோட கீழ்த்தாடை அந்த பல்லு வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்கு காரணமும் வந்து அதுதான்.
ஓகே.
ஏஜ் ஆகும்போது இந்த மாதிரி இந்த கீழ்த்தாடை வந்து பல்லு வெளியில் தெரிகிற அளவுக்கு வந்துடும்.
இன்னும் எத்தனை வருஷம் வந்து இந்த கிடாய்களை நம்ம இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தலாம் சார்?
இப்போது இது நம்ம நம்மளோட மெயின்டெனன்ஸ் தான் சார். நல்ல ஹெல்த்தியாக நம்ம சப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருந்தோம், ஃபீடு கொடுத்து நல்ல ஒரு பாடி எக்ஸசைஸ் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா குறைஞ்சது இன்னொரு மூணு வருஷத்துக்கு நம்ம வந்து இதை மினிமம் யூஸ் பண்ண முடியும்.
ம்
எயிட் இயர்ஸுங்கிறது ஒரு ஒரு நார்மலான ஒரு இது.
ம்.
நல்லா வச்சுருந்தா டென் இயர்ஸ் வரைக்கும் கூட பண்ணலாம். அது கொஞ்சம் சிரமம். மினிமம் வந்து ஒரு எயிட் இயர்ஸ்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
இன்னொரு மூணு வருஷம் யூஸ் பண்ணலாம்.
ஒரு சில பேர்களுக்கு கேள்வி வரலாம், அதாவது இளம் ஆடாக இருக்கும்போது கிடாயாக இருக்கும்போது விலை அதிகமாக இருக்கும், ஒரு வேளை இது வந்து வயதாகிடுச்சு இன்னும் ஒரு வருஷம் நம்ம வந்து மேட் பண்ண முடியும், அப்படிப்பட்ட கிடாய்கள் ஏதாவது ஒரு குறைந்த விலைக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம்.
ஆமாம், கண்டிப்பாங்க.
அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ ஒரு இள ஆடுகள் வந்து நம்ம வந்து போயரில், அதுவும் ஃபுல் பிளட் போயர்லாம் கொஞ்சம் ரொம்ப ப்ரீமியம் ரேட்டில் கொடுக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஆல்ரெடி ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஆகிற ஆடுகள் வந்து கம் கம் கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு நம்மளால் நம்மக்கிட்ட கிடைக்கும். அது ஆடினுடைய தரத்தை பொறுத்து நம்ம நிர்ணயம் பண்ணுறோம். கண்டிப்பாக வயசு அதிகமாச்சுன்னா அதனோட விலை கம்மி தாங்க.
சரிங்க. இதற்கு பிறந்த குட்டி வந்து எழுபது கிலோலாம் சொன்னீங்க இல்லையா, அதை பார்க்க முடியுங்களா?
ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாங்க, போகலாம். இப்போ கிராஸ் ப்ரீடிங் பார்த்தோம் நம்ம. அஜ்மீரி ஃபீமேல், ஷிரோஹி அஜ்மீரி ஃபீமேலில் full blood Boer male crossing நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதனோட அவுட்புட் தாங்க இது. இது ரெண்டும் கிராஸ் ப்ரீட் பண்ணாக்கா இந்த ரிசல்ட் வருங்க.
ஓகே
நம்ம எஃப் ஒன்னுன்னு சொல்லுவோம், ஃபிஃப்டி பர்சன்ட் போயர்னு சொல்லுவோம்.
ஓகே.
இப்போ நம்ம ஆடு கறிக்காக நம்ம வளர்க்கும் போது the best combination இந்த மாதிரி இருக்கும்போது ரிசல்ட்டு.
ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கிலோ கிட்ட வந்துடுது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு கெடா இது. இப்போ நீங்கள் ஒன்றரை வயசு கெடா நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நாலு நாலாவது நாலாவது பல்லு நாலு பல்லு வந்திருக்கிறத பார்க்க முடியும்.
ஓகே ஓகே. ம்
இப்போ வந்து இது ஒன்றரை வயசு கெடா இது. இப்போ இந்த ஒன்றரை வயசுலேயே வந்து நீங்கள் கிட்டத்தட்ட இதை நம்ம இப்போ வெயிட் போட்டு பார்த்துடலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்றது.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒன் இயரில் வந்து ஒரு எழுபது கிலோ ரேஞ்சு வருது அப்படின்னாலே அதனோட ரிசல்ட்டே தனி. ஆனால் இந்த ஒன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மற்ற நம்ம தலைச்சேரியோட கிராஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ அந்த ரேஞ்சு வருது. ஷிரோகியோட கிராஸ் பண்ணால் இந்த அளவுக்கு ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது வருது. அதே நம்ம ஒஸ்மனாபாத் இந்த மாதிரி பிரீடோட பண்ணும்போது ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ அந்த ரேஞ்சு வருது. இப்போ நீங்கள் அந்த ரிசல்ட் வந்து மதரோட ஜெனட்டிக்ஸு ப்ளஸ் மதரோட மில்க்கு கொடுக்குற திறனை பொறுத்து மாறுபடுது. மேல் சைடு நீங்கள் போயர் வச்சுக்கிட்டிங்கனாலும் ஃபீமேல் என்ன ப்ரீடு வச்சுருக்கீங்கன்றதை பொறுத்து கிட்ஸோட வெயிட் கெயின் மாறுபடுது சார்.
சரி, இதை எடுத்து இப்போ நம்ம வந்து ஒரு பியூர் ஒயிட்டு தலைச்சேரிக்கு நம்ம போடும்போது மேட் பண்ணும்போது பிறக்கக்கூடிய குட்டிகளுடைய கலர் இது போல் வருமா, இல்லை பியூர் ஒயிட்டாக வருமா, இல்லை போயர் மாதிரியும் வரலாமா, எப்படி?
ம் ஆ கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எந்த காம்பினேஷனில் வேணால் வரும். ப்ரௌன் அண்ட் ஒயிட்டு, இல்லை ஃபுல் ப்ரௌனு, இல்லை ஃபுல் ஒயிட்டு அப்படி வருங்க.
ம்
ஆனால் வந்து நமக்கு வந்து கலரை விட வெயிட் கெயின் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வெயிட் கெயினை நீங்கள் ஃபுல் பிளட் கிராஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன அவுட்புட் வருதோ அதே வந்து இதை கிராஸ் பண்ணால் இதுதான் ஃபுல் பிளட் பாதி இருக்குது, இதை கிராஸ் பண்ணால் அந்த ரிசல்ட் வருமானா வராது.
கண்டிப்பாக. ம்
நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ணிங்கன்னா குட்டியில் ஃபிஃப்டி பர்சன்ட் கிடைக்கும். இது ஃபிஃப்டி பர்சன்ட் கெடா தான். ஃபிஃப்டி பர்சன்ட் கெடாவை நீங்கள் யூஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் போயர் அவுட்புட் இருக்குன்றதுனால இந்த அளவுக்கு ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக அது என்ன ஒரு இப்போ ஒரு தலச்சேரி டு தலச்சேரி கிராஸ் பண்ணால் என்ன ரிசல்ட் வருமோ அதை விட பெட்டராக வரும். ஆனால் நான் சொல்கிற அளவுக்கு வெயிட் கெயின் வராது. இப்போது நம்ம வந்து போயரோட கிராஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அஜ்மீரி ரா சிரோஹி அஜ்மீரி ஆடுகள்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிரோஹி அஜ்மீரி ஆடுகளுடைய ஸ்டாக்கு. இப்போ நாங்கள் இது ஒரு சாம்பிள் ட்ரையல் மாதிரி நாங்கள் கொஞ்சம் வச்சுருக்கிறோம். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ப்ரீடோட கிராஸ் ப்ரீட் பண்ணுறதை விட இந்த ஷிரோஹி அஜ்மீரி வந்து பெஸ்ட்டு ரிசல்ட். நீங்கள் பார்த்தீங்க எந்த அளவுக்கு அதனோட கெடாவுடைய ரிசல்ட் இருக்குது அப்படின்றது. இப்போ இது வந்து இந்த ஷிரோஹியில் மூணு டைப் இருந்தாலும் இந்த அஜ்மீரி டைப்பில் தான் வந்து அந்த ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுற நேச்சர் இருக்கிறதுனால தான் நாங்கள் மெயினாக இதை ப்ரிஃபர் பண்ணுறோம். அது கூட நல்ல பால் கொடுக்குற திறனும் இருக்கிறதுனால அதனோட குட்டிகள் போயரோட ஜெனட்டிக்ஸோட இதனோட பால் கொடுக்குற திறன் சேர்றதுனால தான் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் வருது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம்.
இதனுடைய வயது என்னங்க சொல்ல முடியுங்களா?
இப்போ இது வந்து ஒரு மூணு வயது இருக்குங்க. ஒரு ரெண்டு முறை குட்டி போட்ட ஆடு, ஒரு மூணு வயது இருக்கும், அந்த ரேஞ்ச் இருக்கும் அது.
ம் ம்
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு எயிட்டீத் எயிட்டீத் கிட்ட இருக்குங்க. மூணு மூன்றரை வயசு இருக்கும் இது.
ஓகே.
இதனோட ஆல்ரெடி ஒரு மூணு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை குட்டி போட்ட ஆடு இது. இது ஃபுல் டீத்துன்னு சொல்லுவோம் இது.
ம். ஓகே.
இதே வந்து நீங்கள் வயசு ஆக ஆக அந்த ஃபுல் டீத் வந்து ஏஜ் கொஞ்சம் கேப் விட ஆரம்பிச்சிடும்.
ம் ம்.
அதை வச்சு நம்ம அதனோட ஏஜ் வந்து கூடுதலாக போகிறத நம்மளால் பார்க்க முடியும்.
இதில் ட்வின்ஸ் ரே ரேஷியோ வந்து இதில் வந்து அதிகம்னு சொல்கிறீங்க.
அதிகம் சிரோஹி, மற்ற சிரோஹியை விட புள்ளி புள்ளியாக இருக்கிற சிரோஹியை விட குஜ்ரின்னு சொல்லுவாங்க, அதை விட இந்த அஜ்மீரி டைப்பில் வந்து ட்வின்ஸும் வருது, வெயிட் கெயினும் வருது.
ம்.
அப்படிங்கிறதுனால நம்ம அதை சூஸ் பண்ணுறோம்.
இது தோராயமாக என்ன வெயிட்டுங்க இருக்கும்?
இப்போ நம்ம ஒன் இயரில் வந்து பார்த்திங்கன்னா இதனோட மேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ அந்த ரேஞ்ச் இருக்கும். ஃபீமேல்லாம் வந்து ஒரு முப்பது கிலோ முப்பத்தி ரெண்டு கிலோ ரேஞ்ச் இருக்கும். இப்போ நம்ம போயரோட கிராஸ் ப்ரீட் பண்ணும்போது அதனோட கெடாக்கள் வந்து ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது கிலோவும், ஃபீமேல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோவும் வர மாதிரி இருக்கும் ஒன் இயரில்.
ஓகே ஓகே. இப்போ இதை தனியாக வச்சுருக்கீங்களே, இது விற்பனைக்குங்களா இல்லை நீங்கள் உங்களுடைய ப்ரீடிங்க்கு?
இல்லைங்க, இப்போ நம்ம வந்து நாங்கள் வந்து ஒரு ஆர்என்டி பண்ணுறோம்.
ம்.
இப்போ நம்ம போயர் தான் நம்மளோட மெயின் இனப்பெருக்கமாக இருந்தாலுமே கூட நம்ம கறிக்காக வளர்க்கும் போது இந்த கலப்பின குட்டிகள் தான், நம்ம கலப்பினம் தான் நமக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்னு நம்ம கிளைண்ட்டுக்கு சொல்கிறோம்.
சரி. ஓகே
இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக நம்ம இதனோட ரிசல்ட்டெல்லாம் காமிக்கிறதுக்காக நாங்கள் ஒரு பேட்ச் வச்சுருக்கிறோம்.
ஓகே.
நம்ம கொஞ்சம் எங்ககிட்ட கொஞ்சம் தலச்சேரி கொஞ்சம், ஷிரோகி கொஞ்சம், அந்த அஜ்மீரி ப்ளஸ் ஒஸ்மா ஒஸ்மனாபாதி கொஞ்சம் நம்மக்கிட்ட எப்போவுமே நம்மக்கிட்ட கொஞ்சம் ஒரு பத்துலேருந்து இருபது ஆடு ஸ்டாக் வச்சுருப்போம். இது நம்ம காமிக்கிறதுக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காக வச்சுருக்கோம் சார்.
சரிங்க. வெயிட் மிஷினில் வந்து ஜீரோ இருக்குது. ஆ, கடாய் கொண்டு வாங்க.
எழுபத்தி நாலு கிலோ.
எழுபத்தி நாலு. இன்னும் தீவனம் வந்து எதுவும் எடுக்கலை.
இன்னும் இப்போ தான் எம்டி ஸ்டொமக்கில் இருக்கார் அவர்.
ஓகே. சரிங்க. இந்த கலப்பின ஆடுகளை வச்சு இனப்பெருக்கம் பண்ணுறத பற்றி ஒரு சுருக்கமாக சொல்லிடுங்களேன். நிறையா விஷயம் நம்ம பேசணும்.
ஆமாம், அதாவது நம்ம வந்து கிராஸ் ப்ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பெட்டைக்கு ஒரு கெடான்ற மாதிரி ரேஷியோவில் நம்ம பண்ணுறோம். ஏன் நம்ம வந்து கெடாவை மட்டும் சுப்பீரியராக வச்சுக்கிறோம், பெட்டையை வந்து நம்ம லோக்கல் ப்ரீடாக வச்சுக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு கெடா தான் நீங்கள் இருபத்தஞ்சி ஃபீமேலில் கிராஸ் பண்ண முடியும். அது ஒரு நாற்பது குட்டி போகிறதுனா அந்த ஒரு சைக்கிள்லேயே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை க்ரியேட் பண்ண முடியும். அதே நீங்கள் ஒரு சுப்பீரியர் குவாலிட்டியில் நீங்கள் ஒரு ஃபீமேல் வாங்குனீங்கன்னா காஸ்ட்லியாக கூட, இதே ஒரு போயரில் ஃபீமேல் வாங்குறீங்க அப்படின்னா அது அது போடுற ரெண்டு குட்டி மூணு குட்டியில் மட்டும்தான் உங்களால் டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ண முடியும் ஒரு சைக்கிளில். அதனால் கெடா தான் எப்போவுமே ஹையர் சைடு சுப்பீரியராக இருக்கிற மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இது மாதிரி வந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சிக்கு ஒன்று அப்படின்றது ஒரு பேசிக் ரேஷியோவாக இருந்தாலும் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணும்போது ஒரு நானூறு ஆடு ஐநூறு ஆடுலாம் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஃபீமேலுக்கு ஒரு மேல் இருந்தால் கூட சராசரியாக போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம வந்து <clears throat> நம்ம வந்து நம்ம ஒரு கேள்வி வரும் அதில். இப்போ நம்ம போயர் கெடாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாச்சு, ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்களே, அந்த அளவுக்கு காஸ்ட்லியாக ஆடை போட்டு விற்றா நம்ம பிறக்க போகிற குட்டியை நம்ம அந்த ரேட்டுக்கு விற்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் நிறையா இருக்குது. நம்ம கலப்பினம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம தெளிவாக நமக்கு புரியணும். நம்ம என்ன பண்ணுறோன்னா, நமக்கு வந்து ஒரு கெடா வந்து ஜெனட்டிக்ஸ் வந்து அது பிறக்கிற ஒரு நாற்பது குட்டியுடைய வெயிட் கெயினை தீர்மானிக்குதுன்னும் போது அந்த ஒரு கெடாவுக்கு தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணுறோமே தவிர நம்ம எல்லா ஆட்டுக்கும் அவ்வளோ காஸ்ட்லியாக நம்ம வாங்க போகிறதில்ல. நம்ம ஃபீமேலெல்லாம் ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சில் தான் நம்ம வாங்க போகிறோம். இந்த மாதிரி வாங்கி கலப்பினம் பண்ணும்போது நீங்கள் அந்த கெடாவுக்குன்னு நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தலைச்சேரிக்கு தலைச்சேரி கெடாவே போடுறீங்க, சிரோய்க்கு சிரோய் கெடாவே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கெடாவுக்குன்னு நீங்கள் பண்ணுற செலவுக்கும் போயர் கெடாவுக்குன்னு நீங்கள் பண்ணுற செலவுக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வித்தியாசம் இருக்குதுன்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த ஐம்பதாயிரம் ரூபா வித்தியாசம் நீங்கள் இந்த போயர் கெடா யூஸ் பண்ணி ஒரு நாற்பது குட்டி பிறக்குதுன்னா ஒரு குட்டிக்கு இருபது கிலோ எக்ஸ்ட்ரா கெய் வெயிட் கெயின் கிடைக்கும்போது நாற்பது குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு கிலோ எக்ஸ்ட்ரா வெயிட் கெயின் கிடைக்கும்போது இந்த ஐம்பதாயிரன்றது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். அது மாதிரி ரெண்டு மடங்கு மூணு மடங்கு காஸ்ட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஒரு சைக்கிள்லேயே எடுத்துடலாம். அந்த ஒரு சைக்கிளோட அந்த கெடாவை நீங்கள் தூக்கி போட போகிறதும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஒரு நாலு சைக்கிள் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் குறைஞ்சது நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறீங்கன்னும் போது இது வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். கெடாவுக்கு எப்போவுமே நல்ல ஒரு இனப்பெருக்க கெடா சுப்பீரியராக இருக்க வேண்டியது எவ்வளோ அவசியன்றது நான் இப்போ நான் சொன்ன ஒரு சிம்பிள் கால்குலேஷன்லேயே உங்களுக்கு புரியும்.
கண்டிப்பாங்க, நம்மோடு நிறைய தகவல்களை சொன்னீங்க. அதாவது இந்த கிராசிங் பண்ணுறதை பற்றி, என்ன வெயிட் வருது, எப்படிப்பட்ட குட்டிகள் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க.
ஓகே,
உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.
நன்றி.